இந்த கலாச்சார சீரழிவு மாதிரி படம் எடுக்கிறாங்களா, அதை விட ஆபாச படம் எவ்வளோ மேல் சார், sex படம் எவ்வளோ மேல் சார். இந்த கலாச்சார சீரழிவு உண்டாகிற படம் எடுக்கிறத விட நீங்கள் காமத்தை மையமாக வச்சு படம் எடுத்துருங்க. ஏன்னா அங்கே ஏன் கொடுத்துருவான் எங்கால் சென்சார், அங்கே இளைஞர்கள் மறுக்கப்படுவாங்க. செக்ஸை விரும்புகிறவங்க போய் பார்ப்பான், காமத்தில் விரும்புகிறவன் போய் பார்ப்பான், ஏன் படமாக போயிடும். ஆனால் நாங்கள் பொதுவாக படம் நடிச்சு உள்ளே வந்து நல்ல படம் நடிச்சு உள்ளே வந்து நீங்கள் கலாச்சார சீரழிவு உண்டு பண்ணால் தயவுசெய்து அந்த மாதிரி வியாபாரியாக இருக்காதீங்க. ஒரு நல்ல ஒரு நல்ல விஷயம். இப்போ இது வந்து திருள மூவிங்கிறாங்க, திருள மூணாள்னா அது ஒரு நல்ல விஷயம் சொல்றாரு. பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும், இன்றும் பெண்களுக்கு பலாத்காரத்தில் பாதிக்கப்படுறாங்க, அதை ஒழிக்க வேணும். அதுக்கு ஒரு குரலின் அடிப்படையில் ஒரு கதை வச்சிருக்கிறார். அப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி நல்ல விஷயம் தானே. அப்போ ஒரு நல்ல கருத்தை நீங்க ஒரு நீங்க ஆக்ஷனா சொல்லுங்க, த்ரில்லரா சொல்லுங்க, என்னோட சொல்லுங்க, நல்ல கருத்தை சொல்லி தொடங்க முதல்ல சொல்லுங்க. முதல்ல பணம் சம்பாதிக்கிற ஏதாவது பண்ணிட்டு போறதுக்கு எத்தனையோ தொழில் இருக்கு முதல்ல. அந்த வகையில நான் சங்கர் சாரதியை ரொம்ப பாராட்டுறேன். ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துட்டு அதை திருவிழா சொல்லியிருக்காரு. ஒரு ஆன்மீகவாதி, சாமி நம்புறவர், பக்திமான், நல்ல விஷயம் தான் சொல்லுவார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்புறம் இதுல